அனைவருக்கும் வணக்கம். Amt Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு இன்பமே துன்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், இன்பமே துன்பம். என்ன சார் தலைப்பு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க, இன்பமே துன்பம்னு, அது எப்படி இன்பம் துன்பமாக மாறும் அப்படின்னு. இதெல்லாம் மனதின் விளையாட்டு தான். இப்போ இந்த Amt பாசிட்டிவ்ல அந்த இன்பத்தை பற்றி புரிஞ்சிக்க போகிறோம். எது இன்பம், அது எப்படி துன்பமாக மாறுது? அதனால தான் இன்பமே துன்பம்னு இருக்கேன். இன்பம் அப்படிங்கிறது என்ன? உங்களுக்கு நினச்சது நடந்துருச்சுன்னாக்கா அது இன்பம். ஒரு விஷயம் அனுபவிக்கிறப்ப சுவையாக ஸ்வீட்டு இன்பம். ஸ்வீட்டு நிறையா சாப்பிட்டா என்ன ஆகும்? இப்போ சுகர் பேஷண்ட்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒழுங்காக சாப்பிட முடியுதா? அவங்க பண்ண தப்பு என்ன? நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அந்த அளவுக்கு உழைப்பு இல்லாமல் இது பண்ணிட்டாங்க. இப்போ சாப்பிட முடியாதபடி போகுது. நல்லா சாப்பிட்றப்ப இன்பம், வேலை செய்கிறது கஷ்டம், துன்பம், கஷ்டமாக இருக்கும். அப்படியே பார்த்துக்குவோம், சுகமாக இருப்போம்னு. அது இப்போ சாப்பிட முடியாதபடி போகுது. அப்போ சாப்பிட்றதே என்ன ஆயிடுச்சு? துன்பமாக, இன்பமாக இருந்ததே துன்பமாக மாறுது. இதை போல தான் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்தில் எதுவுமே முழுமையாக ஒன்றாக இல்லை, இரண்டாக தான் சேர்ந்துருக்கு. இன்பம் துன்பம்னு கலந்து தான் இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில், மனநிலையில் ஒரு விஷயம் இன்பமாகவோ அல்லது துன்பமாகவோ தெரியும். அந்த சூழல், நேரம், நமது மனநிலை அத்தனையும் பொறுத்தது. ஸோ இன்பமே துன்பம் அப்படின்னா, நிறைய இன்பங்களை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அது இயற்கை. நல்ல மழை பெய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல சல்ட்ரியாக இருக்கும், ஒரு மாதிரி மூச்சே விட முடியாதபடி ஒரே விசா, ஒரே வேர்த்து கொட்டி ஒரு ஒரு அப்படி ஒரு ட்ரையாக அப்படி இருக்கும். அப்புறம் சோன்னு மழை பெய்யும். இது இயற்கை, இது பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்சத்தோட நேச்சரே, இயல்பே அதுதான். அந்த பீக்குக்கு போயிட்டு தான் அப்புறம் பளிச்சுன்னு மாறும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு இன்பமாக இருக்கிறீர்களோ அது அப்படியே பின்னாடி துன்பமாக மாறும். எல்லா இதையும் எடுத்துக்கங்க. இந்த உலகியல் வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பிறகு அதை பாதுகாக்கணும்னு பிரச்சனை வரும். அதில் ஒரு திருப்தி இருக்குமா? அடுத்து அடுத்துன்னு இன்னும் போயிட்டே இருக்கும். அதனால தான் புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம்னார்.
ஆசைப்படுறது கிடைச்சிருச்சுன்னா இன்பம். பட் அந்த இது அந்த ஆசை அந்த அடித்தளம் இருக்கிறது அதுவே துன்பமாக மாறுது. ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான். ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது, நன்மை இருக்குன்னா உள்ளுக்குள்ள ஒரு நெகட்டிவ், ஒரு துன்பம் ஒளிந்திருக்கும். இப்போ லௌகீக வாழ்க்கை ரீதியாக எல்லோருமே இன்பத்தை நோக்கி தான் ஓடுறாங்க. எல்லாருக்கும் இன்பம் தான் பிடிக்குது, துன்பம் பிடிக்க மாட்டேங்குது, பிடிக்காது தான். இப்போ எல்லா விஷயம், எந்த விஷயத்தை எடுத்துக்க, இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது இன்பம். கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ஆசையோட, கல்யாணம் பண்ணுறது ஆசையா, அது உடல் மனம் தேவைக்காக, ஒரு சப்போர்ட்டுக்கு தேவை, இல்லை உடல் தேவைக்காக இப்படின்னு ஏதோ ஆசையா சந்தோஷத்திற்காக இன்பத்திற்காக திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணத்திற்கு பிறகு என்ன ஆகுது? ரொம்ப சந்தோஷமா இருந்து ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய காப்பாத்துறது, நல்லபடியாக படிக்க வைக்கிறது, இதெல்லாம் எப்படி இருக்கு? எல்லாவற்றிலுமே துன்பம் இலையோடி இருக்கும், ஒழிந்திருக்கும். ஒன்று முடிந்த பிறகு இன்னொன்று வரும், மாறி மாறி தான் வரும். நல்ல வெயிலுக்கு பின் மழை வரும், இப்படி மாறி நல்ல மழைக்கு பின் வெயில் வந்தே தீரும். பகலுக்கு பிறகு இரவு, இப்படி மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம மனசு தான் ஒன்று ஒன்றுக்கும் அப்படியே பகலாக இருக்கிறப்ப சந்தோஷம், இரவு கண்ணு தெரியல பிரச்சனைன்னு. ஆனால் இப்போதைக்கு சில பேருக்கு பகல் தான் எரிச்சலாக இருக்கும், இரவு நன்றாக இருக்கும். அவங்கவுங்களோட மனநிலை. இதில் இன்பம் துன்பம்லாம் தனித்து இல்லை, இந்த ஒரு பேலன்ஸ்டாக இந்த பிரபஞ்சம் அதை வச்சுக்கும். ஒரு இது அதிகமாகிறப்ப அந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வரும், புயல் வரும், வெள்ளம் வரும், ஒரு ஒழுங்குபடுத்தும். புயலுக்கு பின் தான் அமைதி வரும். புயல் அப்போ ஓவர் சவுண்டோட காற்று அடித்து ஒரே சத்தம், ஒரே மழை, அந்த ம மரங்கள் விழறது, அது இது ஒரு ஒரு பதட்டம், ஒரு இது இருக்கும். புயல் ஓஞ்சும், புயல் கரையை கடந்த பிறகு அப்படி ஒரு அமைதி. இப்படிதான் இருக்கும் எல்லாத்துலேயும் இருக்கு. நீங்கள் எதெல்லாம் இன்பம்னு நினைக்கிறீங்களோ அதோட விளைவுகள் துன்பத்துக்கு இட்டு செல்லும். அதனால தான் பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசையாக நான் எதை கேட்டாலும் நீ கொடுக்காதேம்பாங்க. இந்த உண்மையான அந்த ரிஷிகள் முனிகள் எல்லோரும் எனக்கு இது வேணும், இது நடக்கணும் அப்படின்னு நான் என்னுடைய அறியாமையால் நான் கேட்டுருவேன், புரியாமல் கேட்டுருவேன். நீ நான் எதை கேட்டாலும் கொடுக்காதேம்பாங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் அதில் ஒரு விளைவுகள் வரும், துன்பம் வரும். இது இயற்கை.
எந்த எந்த விஷயத்தை எடுத்துக்கங்க, அதுக்கு தான் அதுக்கு தான் உதாரணம் இந்த திருமணத்தை சொன்னேன். திருமணம் பண்ணுறப்ப ஜாலியாக தான் இருக்கும். ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரப்போகுது அப்படின்ட்டு வந்த பிறகு தான் பிரச்சனை தெரியும். முரண்பாடுகள், ஒரு அது குழந்தை பிறந்தா வளர்க்குறதெல்லாம் பிரச்சனை, அது படிக்க வைக்கிறது, இது இப்போ இப்போ சில பேரெல்லாம் வந்து வேற மனநிலைக்கு போகிறாங்க. அதோட கஷ்டம், பிரச்சனை. ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழலில் இப்போ இருக்கிற இன்டர்நெட்டு, இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லலாம் பிள்ளைங்களை காவந்து பண்ணுறதே கஷ்டம். சின்ன பிள்ளைங்கள்லாம் ஏதோ செல்லை பார்த்துட்டு கண்டபடி கெடுறது பிரச்சனை, அதெல்லாம் பெரிய இது. இப்போ குழந்தை இல்லையா ஜாலி. ஆனால் குழந்தை இல்லைங்கிறது பலருக்கு வருத்தம் இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க, குழந்தை பிறக்கலையா குழந்தை பிறக்கலையா, அது துன்பம் மாறி இருக்கும். குழந்தை பிறந்துட்டா அது இன்பந்தான், அந்த இன்பமே துன்பமாக மாறுது. இயற்கை இப்படித்தாங்க அமைச்சிருக்கு. நம்ம தான் இப்படி பிரிச்சுக்கிறோம். ஒரு ரிலாக்ஸாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறது இன்பம் தான், அது பிடிக்குது. இப்போ ஸ்வீட்டு சாப்பிட்றது இன்பந்தான். பல வகையான ஸ்வீட், இந்த மில்க் ஸ்வீட்ஸு அப்படியே நெய்யெல்லாம் போட்டு பக்காவாக அப்படியே கொடுக்குறப்ப அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? மந்தத்தனம், வயிறு பிரச்சனை, அது இதெல்லாம் வரும். இது மாதிரி நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டுவிட்டு வேலை செய்யாமல் இருந்து தான் உடம்புல ரத்தத்தில் நிறைய சுகரை ஏற்றிட்டு இப்போ சாப்பிட முடியலங்கிற பாருங்க. அப்போ சாப்பிட்டது இன்பமாக இருந்தது, அது எதுக்கு எங்கே இட்டு செல்லுது? துன்பத்திற்கு அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லைங்களா? இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் எடுத்துக்கங்க, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதோட விளைவு அதுக்கு அப்படியே அப்படியே மாறும். ஒரு மேடுன்னு இருந்தால் பள்ளம் வரும். ஒரு பள்ளம் இருந்தால் தானே வேறுபடுத்தி பார்க்க முடியும் மேடுங்கிறத. இப்போ நம்மளே என்ன பண்ணுறோம், ஒரு ஜாலிக்காக இது பண்ணால் எஸ்கேசி கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, சின்னதாக ஒரு இதுன்னா எஸ்கேசி, ஸ்வீட் காரம் காஃபி அப்படின்னு அங்கே ஒரு காரத்தை வைக்கிறாங்க பாருங்க, அப்போ தான் பேலன்ஸ் ஆகும். ஸ்வீட்டும் காஃபியை வச்சு பாருங்க, ஸ்வீட் இருக்குது, ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கங்க, வெறும் ஸ்வீட்டு தான், காரம் கிடையாது. காஃபியை குடிங்க, என்ன ஆகும்? நல்லா இருக்குமா? காஃபி டேஸ்ட் இருக்குமா? தித்துப்பு இருக்குமா? காஃபியில் டேஸ்ட்டு தெரியுமா? இடையில ஒரு காரத்தை போடுறப்ப தான் அது காஃபியோட டேஸ்ட் தெரியுது. ஸ்வீட், காரம், காஃபி. ஸோ இப்படி தான் வாழ்க்கைன்னா, அப்படி தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் ஒன்றால் இந்த ப்ளஸ் இருக்குன்னா அதனாலேயே இன்னொரு மைனஸ் இருக்கும். அதனால தான் என்னுடைய வீடியோவில் Astro Mind Therapy யில் ஜாதகம், ஜோதிடம் இதை வித்தியாசமாக உங்கள் உணர்வுகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்பாடுகள் இந்த சூழலுக்கு ஏற்றபடி நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணுங்கிற அது மாதிரி மாற்றிடுற.
அப்போ தான் நீங்களே ஒன்றை உங்களை உணர்ந்து கொள்ள முடியும். அதனால தான் Astro Mind Therapy வந்து ஜோதிடம் வழி நான் யார், who am I through astrology ன்னு கொடுத்துருக்கேன். அதை பாசிட்டிவாக மாற்றிக்கலாம். இப்போ நான் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவாக தான் சொல்லிகிட்டு இருப்பேன். இது இப்படி இருக்கும், ஜாக்கிரதை, அது அப்படி இருக்கும். அது பல பேர் என்ன கமெண்ட்ஸில், இவர் வாயிலேருந்து நல்லதே வராதே, எப்போ பாரு ஏதாவது பயமுறுத்துகிற மாதிரியே சொல்லுவார், இவர் வீடியோ பார்த்தா எனக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற கான்ஃபிடென்ட்டும் போயிடுது அப்படிலாம் கமெண்ட்ஸு. அதில் வீக்கான மனநிலை. ஆனால் அந்த துன்பத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது இன்பமாக மாறும். ஏன்னா நம்ம அந்த துன்பத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு நியூட்டன்ஸ் தேர்ட் லா மாதிரி தான். Every action there is an equal and opposite reaction வாங்க. நீங்கள் நீங்கள் எதிர் விசையில் அது திரும்ப வந்தே தீரும். இது இயற்கையின் நியதி, பிரபஞ்ச நியதி, அதோட இயல்பு. நம்ம தான் ஒரு விஷயத்தை பாசிட்டிவாகவும் இன்னொரு விஷயத்தை நெகட்டிவாகவும், இல்லை அதாவது இன்பமாகவோ துன்பமாகவோ பிரித்து பார்ப்பது நமது மனம்தான். ஒரு க ஒரு க மனம்தான் பெரிய வேலை பார்க்கு. ஒரு விஷயம் அப்படியே மலைப்பாக இருக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு செய்ய முடியாது, இதெல்லாம் பெரிய துன்பம்பா, நம்மளால முடியாதுப்பா அப்படிங்கிறது. அதையே அந்த மனம் நோ அதர் வே அப்படின்ட்டு வேற வழியில வேற வழி இல்லைன்ட்டு இறங்குறப்ப தெரியாது, அந்த துன்பம் தெரியாது. ஏழை மக்கள் இப்போ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை சாப்பிடாம இருந்தாலே பரபரன்னு அந்த கொஞ்சம் லேட்டானாலே போதும். ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறதுன்னு கிடையாதுங்க. எப்போதும் ஒரு மணிக்கு மத்தியானம் சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி ஆயிட்டாலே டென்ஷன் ஆகிடுவாங்க, பரபரப்பாக இருக்கும், உடம்பு இதா அப்படி துன்பமாக மாறும். அதே இது ஏழைகள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அது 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 வந்து அந்த ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு அந்த காலம்புரை சாப்பிடாம இருக்கிறது, நைட்டு சாப்பிடாம இருக்கிறதுன்னு தெரியாது. ஆனால் அப்படியே இன்பமாக மாறும். நம்ம பார்க்குற பார்வை என்ன, நல்லா சாப்பிட்ருவாங்க. மதியம் மொண்டி சாப்பிட்றாங்க அப்படின்னா ஏழைகள், முடியாதவர்கள் திருப்தியாக சாப்பிட்ருவாங்க. அவங்க நைட்டு தேவைப்படாதபடி இருக்கும். எல்லாம் மனம்தான் இங்கே பிரதானம். உடல் வலிமையை விட மன வலிமை தான் பெரியதுன்னு ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ அதனால் இன்பம் இன்பம் இன்பம்னு இன்பத்தை தூக்கிட்டு அலையாதீங்க. கூடவே துன்பம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. சரி, இது இதுக்கு என்ன சார் தீர்வுன்னு ஒரு சமநிலையில் இருக்கணும். இன்பமா ஓவரா கூத்தாடுறது தேவையே இல்லை.
பகல் இருந்தால் இருட்டு வரதான் செய்யும், இருட்டுன்னு இருந்தால் பகல் வரதான் செய்யும். இப்போ துன்பம் இருக்கு, துன்பத்திலேயே இருக்க போகிறோம், அடுத்து இன்பம் வரும். இப்போ இன்பம் இருக்கு, அப்படியே இன்பமாகவே இருக்குமா? இல்லை, ஸ்வீட்டே எடுக்கேன், ஸ்வீட் சாப்பிட்றது இன்பம்தான். என்ன ஒரு ஒரு ஸ்வீட் சாப்பிட்லாம், ரெண்டு சாப்பிட்லாம். நீங்கள் மோசமான ஸ்வீட் பிரியராக இருங்க, என்ன பண்ணுவீங்க? ஒரு கால் கிலோ ஸ்வீட்டை ஒண்டியாக சாப்பிட்டுட்டீங்க, நல்லா தித்துப்பா சூப்பராக இருக்குது, நல்லா மில்க் ஸ்வீட்டாக இருக்குது, நல்ல நெய்யெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது, சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு அடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? சாப்பிட்றப்ப நல்ல இன்பம், முடித்த பிறகு என்ன ஆகும்? செரிக்காது, பல பிரச்சனை, திகட்டுறது, மனசு உடம்பு வீணா, அதனால் அப்புறம் துன்பம் வரும். அது வெறும் ஸ்வீட்டோடு சாப்பிட்டு நிப்பாட்ட முடியுமா? வாய் வேற எதையாவது தேடும். என்ன ஓவராக தித்துப்பா இருக்குடா, வாய் ஒரு மாதிரி இருக்கே. நீங்கள் காஃபிலேயே சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டாலே, தித்து போட்டாலே காஃபி குடித்த திருப்தி இருக்காது. ஓவராக ஏதோ தி ஸ்வீட்டாக இருக்குது வாய் ஆன்ட்டு ஏதாவது வாயை கொப்பளிக்கணும், இல்லாட்டி ஏதாவது வேறு ஒன்று அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு காரத்தை போடணும், வேறு ஏதாவது நட்ஸ் கிட்ஸு சாப்பிட்ணும், இப்படிலாம் தோணும் பாருங்க. இதுதான் இயற்கை. அதே அவ்வளவு இன்பமாக இருந்தது இப்போ துன்பமாக அதுவே மாறுது பாருங்க. அதனால தான் இன்பமே துன்பம் அப்படின்ட்டு இருக்கேன். எதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டாங்க. அது தியானம் பண்ணால் அந்த வலிமை கிடைச்சிரும். மெடிடேட் பண்ணுறீங்கிறப்ப எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இன்பத்துக்காக ஒவ்வொரு கூத்தாடுறதோ துன்பத்துக்காக ரொம்ப துவண்டு போகிறதோ இல்லாமல் ஒரு சமநிலையில் இருக்க முடியும். இப்போ இன்பமே துன்பம்ங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதனால் இது வேணும் அது வேணும், அதான் ரிஷிகள்லாம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் எது கேட்டாலும் கொடுக்காதீங்க அப்படிம்பாங்க. கடவுள்கிட்ட அவங்க ப்ரேயர் பண்ணுறது, அவங்க தியானத்தில் வைக்கிறது, சங்கல்பத்தில் வைக்கிறது, நான் எதை கேட்டாலும் எனக்கு கொடுக்காத அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா அப்படி இருப்பீங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.